ஸ்ரீராம ஜெயம் ராமகாவியம் ராமாயணம். தெய்வ திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். முஷ்டி யுத்தம். அனுமார் ராவணன் எதிரில் வந்து, இலங்கை வேந்தனே, இப்பொழுது நீயும் நானும் முஷ்டி யுத்தம் புரிவோம். உன்னுடைய மார்பில் நான் குத்துவேன். நீ பிழைத்துக் கொண்டால் என் மார்பில் குத்து. நான் பிழைத்துக் கொண்டால் இனி உனக்கும் எனக்கும் போர் புரியும் நிலைமையில்லை என்றார். ராவணன் அனுமாருடைய வீர வசனத்துக்கு இணங்கி தன் மார்பைக் காட்டி நின்றான். அனுமார் ஐந்து விரல்களையும் மடக்கி ராவணன் மார்பில் ஓங்கி குத்தினார். அக்குத்து மேருமலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. ராவணன் சிறிது நேரம் மயங்கி தயங்கி நின்றான். அனுமாருடைய குத்தினால் துன்பத்தை அடைந்தான். தலையிலுள்ள மூளை அவனுடைய காது வழியாகவும் மூக்கு வழியாகவும் தயிர் சிந்துவது போல் வெளிவந்தது. ராவணன் அனுமாரை நோக்கி, வானர வீரனே, வலிமை என்பது ஒன்று உண்டு என்பதையும் அது உன்னிடம் இருக்கிறது என்பதையும் உணர்ந்தேன். நீ சிறந்த வீரன் என்பதையும் அறிந்தேன். தளர்வு என்பதையும் உணர்ந்தேன். நீ என்னை வென்றனை. உனக்கு நிகரான வீரர் 14 உலகிலும் இல்லை. இனி உன் மார்பில் நான் குத்துவேன். அக்குத்தினால் நீ மாண்டு ஒழிவாய். ஒரு கால் நீ பிழைத்து கொண்டால் உனக்கு அழிவில்லை. உன்னால் என்னை கொல்ல முடியவில்லை. என்னால் உன்னை கொல்ல முடியவில்லை. ஆதலால் உனக்கும் எனக்கும் போரில்லை என்று புகழ்ந்து கூறினான். பின்னர் அனுமாருடைய மார்பிலே வஜ்ரம் போன்ற தன் 10 கரங்களால் ஓங்கி குத்தினான். ராவணனுடைய குத்தினால் ஆஞ்சநேயர் மூர்ச்சித்து சலித்து மேருமலை போல் உலகை மறந்து நின்றார். அனுமார் சலித்தது கண்டு உலகங்கள் சலித்தன. வானரங்கள் மலைகளை பிடுங்கி ராவணன் மீது வீசி கடும்போர் புரிந்தன. ராவணன் 1000 கோடி அம்புகளால் அம்மலைகளைச் சாம்பலாக்கினான். ராவணனது போர்த்திறத்தைக் கண்டு தேவர்கள் வியந்தனர். லட்சுமணர் வில்லை வளைத்து 100 கோடி நூறாயிரம் கோடி அம்புகளை ஏவி பாணமழை பொழிந்தார். அதனால் அசுர சேனைகள் மாண்டன. ராவணனுடைய 10 கொடிய விற்களையும் துண்டு செய்தார். ராவணன் லட்சுமணரின் போர்த்திறத்தை மிகவும் வியந்து பாராட்டினான். அவருடைய கரவேகத்தையும் சரவேகத்தையும் கண்டு திகைத்தான். வீரத்துடன் நகைத்தான். ஒரு சிறந்த வேலை லட்சுமணர் மீது ஏவினான். லட்சுமணர் வேல்பட்டு உணர்ச்சியற்று வீழ்ந்தார். ராவணன் லட்சுமணரை கொண்டு போய் சிறையிலடைக்க கருதி தன் 20 கரங்களாலும் அவரை எடுக்க முயன்றார். வெள்ளிமலையை அள்ளி அடைத்த அவனால் லட்சுமணரை எடுக்க முடியவில்லை. ஆனாலும் முயற்சியை விடாமல் அயர்ச்சியுடன் லட்சுமணரை தூக்க எத்தனித்தான். வேறிடத்தில் போர் புரிந்து கொண்டிருந்த அனுமார் இதனை பார்த்து கோழிக் குஞ்சை தூக்குவது போல் லட்சுமணரை ஒரு கையில் தூக்கிக் கொண்டு வானத்தில் பறந்து சென்றார். தன்னால் தூக்க முடியாத லட்சுமணரை ஒரு கரத்தால் எளிதாக தூக்கிக் கொண்டு போகும் அனுமாரின் ஆற்றலைக் கண்டு அரக்கர் கோமகன் அதிசயம் அடைந்தான். ராமரும் ராவணனும். ராவணன் எதிரில் வந்து போர் செய்யத் தொடங்கினார் ராமர். அப்பொழுது ஆஞ்சநேயர் தம் தோளில் ஏறுமாறு ராமரை வேண்டினார். ராமர் அனுமாருடைய தோளில் ஏறி வலிமை மேவி போர் புரிந்தார். ராமரைச் சுமந்திருக்கும் அனுமார் வாலினாலும் கால்களினாலும் கரங்களாலும் அசுர சேனையை கொன்று குவித்தார். ராமரும் ராவணனும் மிகவும் கொதித்து கடும்போர் புரிந்தார்கள். அனுமார் ராவணனுடைய ஒவ்வொரு முகத்துக்கும் முன்னின்று போர் புரிந்தார். அவன் கையிலிருந்த விற்களை பிடுங்கி எறிந்தார். தேர் குதிரைகளை கொன்றார். ராவணனுடைய 10 விற்களையும் ராமர் அறுத்தெறிந்தார். ராமர் ஒரு வினாடியில் ராவணனுடைய 10 மணிமகுடங்களையும் நிலத்தில் வீழ்த்தினார். அதனால் ராவணன் சந்திரனை இழந்த இரவையும் சூரியனை இழந்த பகலையும் ஒத்து நின்றான். சந்திரன் இல்லையானால் அது இரவாகும். சூரியன் இல்லாத பகல் கிடையாது. இப்போது கவிச்சக்கரவர்த்தி ஆதித்தன் இல்லாத பகலும் ஒத்தான் என்று கூறுகின்றார். இதனை இல்பொருள் உவமை என்று புலவர் கூறுவர். அது முற்றும் பொருந்தாது. சூரியன் இல்லையானால் பகலே கிடையாது. ராவணனுக்குப் பூத உடம்பு, புகழுடம்பு என்று இரண்டு உடம்புகள் இருந்தன. மணிமகுடம் போய் அவன் ஒளியிழந்து சந்திரனில்லாத இரவைப் போல் பூத உடம்புடன் இருந்தான். சூரியன் இல்லாமையால் பகல் இல்லாமல் போவது போல் அவனுடைய புகழுடம்பு இல்லாமல் மறைந்துவிட்டது. கம்பநாடருடைய கவித்திறம் கண்டு களிக்கத்தக்கது. ராவணன் தேரிழந்து, வீரன் என்ற பேரிழந்து, சேனைகள் சூழ நின்ற சீரிழந்து, படையிழந்து, கம்பீரமான நடையிழந்து, மார்பிலிருந்து பூந்தொடையிலிருந்து பூச்சக்கரக் குடையிழந்து, வில்லிழந்து, தனிப்பெருந்தலைவன் என்ற சொல்லிழந்து, மானம் இழந்து விழுதுடன் கூடிய ஆலமரம் போல் வெறுங்கையனாய் நின்றான். நாணினான். கால் பெருவிரலால் நிலங்கிளைத்து கடைக்கண்ணால் ராமரை பார்த்து நின்றான். கருணை கடலாகிய ராமச்சந்திர மூர்த்தி ஓர் அம்பினை ஏவி ராவணனுடைய 10 தலைகளையும் கீழே தள்ளியிருக்கலாம். எளிதிலே இதனை செய்திருக்கலாம். அவ்வாறு எம்பெருமான் செய்யவில்லை. தேய்ந்த சந்திரனை ராகு கேதுகள் பற்றுவதில்லை. தேய்ந்து ஓய்ந்தவனைக் கொல்லுதல் தம் வீரத்துக்கு அழகன்று என்று எண்ணினார். ராவணன் மீது இரக்கங்கொண்டார். தம்முடைய தர்ம பத்தினியை கவர்ந்த மகாபாதகனைக் கண்டு சீற்றமடைந்தாரில்லை. அவனுடைய நிலைமைக்கு இரங்கினார். சில அற உரைகளை பகர்கின்றார். தசக்ரீவா, தர்மத்தினால் அல்லாது வலிமையால் மட்டும் பெரும் போரில் வெற்றி பெறுவது தேவர்களுக்கும் அரிது என்பதை உன் மனத்தில் உறுதியாக எண்ணுக.
பாவி, இலங்கைக்குப் போக வேண்டுமென்று பரபரக்கின்றாய். மெலிந்திருக்கும் உன்னை நான் கொல்ல விரும்பவில்லை. அறம்தான் வெல்லும், ஆயுதம் வெல்லாது என்பதை இதனால் உணர்ந்து கொள். நீ அறம் வெல்லும் என்பதை இப்போதாவது உணரக் கடவாய். ஐயா, உன்னுடைய சேனைகள் யாவும் சூறாவளிக் காற்றில் இலவம் பஞ்சு போல் அழிந்து ஒழிந்தன. உன் மனைவி மண்டோதரி உன்னை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பாள். அவள் சிறந்த உத்தமி. நீ இன்று போய் உண்டு உறங்கி இளைப்பாறி விட்டு வேறு ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்குப் போருக்கு வா என்று கூறி அருள் புரிந்தாய். கங்கை நதி பாய பாக்குக் குலைகளில் வாளை மீன் தாவும் வளைமையுடைய கோசலை நாட்டுக்குரிய வள்ளலாகிய ராமச்சந்திர மூர்த்தி வாரத்துடனும் ஈரத்துடனும் கருணை ததும்ப கூறினார். ராமச்சந்திர மூர்த்தி பரம சத்துருவும் தமது மனைவியைக் கவர்ந்தவனும் துர்க்குணக் களஞ்சியமுமான ராவணனுக்கு கருணை புரிந்து அருளுரை கூறினார். ராவணன் ராமபிரானுடைய கருணைத் திறத்தை எண்ணி இலங்கையை நோக்கிப் போகின்றான்.